ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம். கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு, அப்புறம் சென்னை ஸ்டைல் மீன் குழம்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்டைலில் வறுத்தரைச்ச மீன் குழம்புங்க. இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் இந்த குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம வறுத்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மிளகு போட்டுக்கலாம். அது கூட ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லு நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துருங்க. அது கூட சின்ன வெங்காயம் வந்து நான் மொத்தமாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதில் வந்து பாதி சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி மசாலாலாம் வதங்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பும் திக்காக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. அடுப்பை வந்து சிம்மிலே வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். தனி மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்புத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து மீன் குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்க்கணும். நான் வந்து மசாலா தாளிக்கும் போது சேர்த்துக்கலான்னு இப்போ ரெண்டு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மீன் குழம்பு வந்து புளிப்பு உரப்பும் வந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும், இதுவே போதும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இந்த மசாலாவை நல்லா வதக்கிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையான புளியும் கரைச்சி வச்சிடலாம். நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி இருக்கும், அதையும் கரைச்சி சாறு எடுத்து வச்சுருக்கிறேன். மீன் பார்த்திங்கன்னா மொத்தமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து வாவல் மீன். இதில் வந்து நான் பெரிய மீன்லாம் வந்து வறுத்துருவேன், மீதத்தை தான் நான் குழம்புல போட போகிறேன். இப்போ மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டி அடுப்பில் சூடாக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. குழம்புக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கால் டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்குறேன். நம்ம உரிச்சு வச்சோம் இல்லையா பூண்டு, அதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து வதக்கி வச்சுக்கிறேன். நான் மிச்சமாக இது வச்சுருக்கேன், இது வந்து லாஸ்ட்டாக தாளித்து கொட்டுறதுக்கு. இப்போ இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த மிளகாத்தூளை நம்ம இப்போ சேர்த்துருவோம். அப்போ தான் வந்து கலர் நல்லா ரெட்டாக இருக்கும். அதனால் மிளகாத்தூளும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம். புளி மட்டும் தான் நம்ம சேர்க்கணும். புளி உப்பு சேர்க்க போகிறோம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம்.
சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை இதில் சேர்த்துருங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொஞ்சமாக மிக்சி ஜாரையும் அலசி இது கூட சேர்த்துடலாம். மண் பாத்திரம் வந்து சூடு ஏறினோடனே நல்லா குழம்பு வற்ற ஆரம்பிச்சிடும். அதில் கொஞ்சம் தண்ணி பார்த்து வச்சுக்கிட்டு அப்படியே வற்ற விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மீன்லாம் ரெடி பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் வந்து குழம்பு மீனை விட பொரிச்ச மீன் தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் நிறையவே மீன் எடுத்து நான் மசாலா தடவி வைக்க போகிறேன். நம்ம மசாலா தடவி வச்சிட்டோம்னா மீன் நல்லா ஊறினதுக்கப்புறம் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதித்து மசாலா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும். திக்கானதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டோம்னா நமக்கு வந்து வேலை ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் மூடி வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வற்ற விட்டுருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். இப்போ நம்ம மீன் துண்டுகளை சேர்த்துடலாம். மீன் துண்டுகளை சேர்த்துட்டு ரொம்பலாம் நம்ம கிண்ட வேணாம். அப்படியே அடுப்பு சிம்மில் வச்சிங்கனாலே போதும், மீன் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகிரும். இது மண் சட்டினால ஹீட்டு நமக்கு அதிகமாக கொடுக்கும். அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். இந்த தாளிப்பு தான் வந்து இன்னும் நமக்கு குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். கேரளா ஸ்டைல்னாலே அதுதான் ஸ்பெஷல். இப்போ தாளிக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்க போகிறேன். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் பூண்டும் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சோம் இல்லையா தாளிக்கிறதுக்காக, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெயில் இந்த பூண்டு வெங்காயம்லாம் வதங்கும் போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வேக கொதிச்சுக்கிட்டு இருக்கிற குழம்புல நம்ம சேர்த்துடலாம். இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா மீன் குழம்புனாலே சொல்ல வேணாம், எல்லாருக்குமே பிடிச்சமான குழம்பு. பாருங்கள், குழம்பு நல்லா மீன்லாம் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. மீன் குழம்புனாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம மண் சட்டியில் செஞ்சுருக்கிறோம். இன்னொன்று சின்ன வெங்காயத்துலேயே செஞ்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் மசாலாலாம் வதக்கி அரைச்சிருக்கிறோம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய்லையும் தாளித்து கொட்டிருக்கோம் இல்லையா, குழம்போட டேஸ்ட்டுக்கு சொல்லவே வேணாம், வேறு லெவலில் இருக்கும். இப்போ தாளிப்பு கட்டணும்னு நம்ம மூடி வச்சுட்டோம். அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பிடும்போது நம்ம எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கேரளா ஸ்டைலில் மசாலாலாம் வறுத்து அரைச்ச மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.